இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது கேலோட்டோனின், மேங்கிஃபெரின் அப்படின்ற ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது. ஈவன் புற்றுநோய் முதற்கொண்டு வராம தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. பிளஸ் இதுல நார்ச்சத்து அதிகம். மா- மாம்பழத்துல இருக்க நார்ச்சத்து நம்மளுக்கு மலச்சிக்கல் வராம தடுக்கும். பிளஸ் இந்த கலரை வச்சே சொல்லிடலாம், நம்ம இந்த மாம்பழத்துல வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் ரொம்பவே அதிகம். ஸோ இந்த வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் நம்ம தோலோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல மிகப்பெரிய பங்கு வகிக்குது. பிளஸ் நம்ம கண்களோட ஆரோக்கியத்துக்கும் வைட்டமின் ஏ நல்லது. இது இல்லாம இதயத்துக்குமே இதய சம்பந்தமான பல பிரச்சனைகளை குறைக்க வல்லது இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட். அதனால நம்ம மாம்பழத்தை அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து கம்மியா குறைவாவோ இல்ல அதிகமாகவோ உங்களோ அவங்களோட வயது மற்றும் உடல்நிலையை பொறுத்து சேர்த்துக்கிறது கண்டிப்பா நல்லது. பயந்து போய் இதை அறவே ஒதுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. தைரியமா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். Bye bye.